ரெண்டு கலரில் என்ன கலர்னே சொல்ல முடியாத அளவுக்கு சாரீஸோட கலர்ஸ்லாம் அட்டகாசமாக கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியில் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது நிறைய பேர் வந்து அக்கா எனக்கு ஸ்பேசில் சாரீ வேணாம், ஸ்டோன்ஸ் எனக்கு வேணாம், எனக்கு லைட் வெயிட்டாக இருக்கணும், பட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு வேணுங்கிறவங்க இந்த சாரீ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். சரிங்களா? இது ஒரு பிங்க் கலர். பட் இதில் ஒரு சாரியோட இந்த லுக் மட்டும் பாருங்கள். இது ஒரு நல்ல டார்க் லாஸ்டிங் போட்ட இங்க் ப்ளூ மாதிரி பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு நேவி டார்க் நவாப்பழம், பழுத்த பழம் எப்படி இருக்கும் சேம் அந்த கலரில் இருக்கும் இந்த சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இருக்குது, இருங்க காட்டிடுறேன். இப்போ நான் மேலே போட்டிருக்க இந்த சாரீ லுக் மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி வந்து பாசி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. சாரியில் வந்து பாசி கொடுத்துருப்பாங்க. சாரீ லுக் பாருங்கள், ஒரு சூப்பர்பான ஒரு எல்லோ கலர் மாம்பழ கலர் சாரீ. கண்டிப்பாக இதோடைய ப்ரைஸ் தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கெஸ் the price. அடுத்த வின்னர் நீங்களா கூட இருக்கலாம். சரிங்களா? நம்மளோட Jegavaishu_Boutique ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நம்மளோட Jegavaishu_Boutique follow and like and comment share பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அடுத்தடுத்து மூணு மூணு சாரீஸ் எல்லாமே நம்ம வந்து கிஃப்ட் கொடுக்க போகிறோம். ஸோ ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. திரும்ப ஒரு டைம் கலர்ஸ் காட்டிடுறேன். சரிங்களா? டார்க் நவாப்பழ கலர், நேவி கலர், சூப்பர்பான கலருங்க இது. இது டார்க் இங்க் ப்ளூ. இன்னும் வெயிட் பண்ணுறீங்களா? டக்குன்னு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. நம்பர் கீழே தான் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் வாட்ஸ்அப் வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது இந்த கலரு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? வாவ்.